காஞ்சிபுரம் அருகே அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு பொறியியல் கல்லூரியின் நுழைவு வாயில் முன்பு தற்காலிக பேராசிரியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு பொறியியல் கல்லூரியின் நுழைவு வாயில் முன்பு தற்காலிக பேராசிரியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தற்காலிக பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தற்காலிக பேராசிரியர்களை உடனடியாக மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும், ஏ ஐ சி டி இ மற்றும் யு ஜி சி விதிகளின்படி பேராசிரியர்கள் நியமனம் செய்ய வேண்டும், பல்கலைக்கழகம் பிறப்பித்த வாய்மொழி உத்தரவை திரும்பப் பெற்று நீதிமன்ற ஆணைப்படி அனைவருக்கும் பணி நீட்டிப்பு ஆணை வழங்க வேண்டும், மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்து மூன்றின் படி பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் தற்காலிக உதவி பேராசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்காந்தி, இந்த பிரச்சனையில் உடனடியாக தீர்வு காணப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக பதினாறு அண்ணா பல்கலைக்கழக கல்லூரிகளை ஒருங்கிணைத்து சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்பு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.